ஹல்லேலூயா. அவர்களுக்கு நீங்கள் தவிர, அதனாலதான் படரும். ஆமா, அதன் அர்த்தம் என்ன? என் மேல என்னை குறித்த தேவ வார்த்தை என்பது எனக்கு பின்னாக நிற்காது, எப்பவுமே எனக்கு முன்னாக தான் இருக்கும், முன்னாக தான் இருக்கும். ஆமென். சாராள் நிச்சயமாக அப்படின்டா அது முன்னாடி தான் இருக்கு. ஆமென். இஸ்மவேல் இதெல்லாம் உன் லைஃப்ல பாஸ்டா மாறும். ஆகார்லாம் பாஸ்டா போயிடும். ஃபியூச்சர்ல உன் முன்னாடி ஈசாக்கு தான். என் வாழ்க்கையில மனமடிவு, வேதனை. நீங்க இந்த வசனத்தை கவனிச்சீங்கன்னா தெரியும், வில் வீரர் அவனை மனமடிவாக்கி அப்படிதான் இருக்கு. அதுக்கப்புறம் தான் அவன் மேல அம்பு எய்து. அப்ப சத்துரு அம்பு எய்றதுக்கு முன்னாடி ஒரு தேவ பிள்ளை என்ன ஆக்குறான் தெரியுமா? எப்படி மனமடிவாக்குவான்? ஒரு ஒரு திருக்குறள் உண்டு இல்ல, தீனால் சுட்ட புண் உள்ளா என்ன இப்படி வசனம் என்னைக்கா சொல்றீங்களா? இப்ப அடுத்து இருக்கு வார ஆறாதே, பரவாயில்ல சொல்லுங்க. ஆ, அப்ப மனமடிவு ஒருத்தன் ஆகணும்னா அவனுக்கு அகேன்ஸ்டா முதல்ல என்னதான் தொடுத்து விடுறாங்க தெரியுமா? வார்த்தைகள். முதல்ல சொல்லால் அடிப்பாங்க, அப்புறம் தான் கல்லால் அடிப்பாங்க. இதான் உலகம். ஏன்னா நீ மனமடிவு ஆகலைன்னா எத்தனை கல் எறிஞ்சாலும் அது உன் மேல படாதுன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால எந்த வேர்டு உங்களை ஹேர்ட் ஆக்குமோ அந்த வேர்டு அடிப்பாங்க. ஆமா, மனமடிவு எந்த அளவுக்கு மனமடிவாக்கு மனமடிவாக்கிட்டா யோசேப்பின் வஸ்திரத்தை பறித்து கிழிப்பது சகோதரர்களுக்கு ரொம்ப ஈஸி. எப்படிங்க இருக்கும்? அண்ணான்னு சொல்லிட்டு யோசேப்பு ஓடி இருப்பான்ல, அண்ணனா அப்படின்னு கேட்டிருப்பாங்க பாருங்க, அங்கேயே நின்றுருப்பான். இவன் அண்ணான்னு கூடும்போது அவங்க சொப்பனக்காரன் அப்படின்னாங்க பாருங்க. உங்களை மனதளவுல சத்துரு சோர்ந்து போக பண்றான்னா அடுத்து உங்க மேல நல்ல கவனமா கேளுங்க, உங்க மனதளவுல சோர்ந்து போக பண்றான்னா அடுத்து உங்க மேல அம்பு வருதுன்னு அர்த்தம். அதனால ஒரு தேவ பிள்ளை புரிந்து கொள்ள வேண்டும். சோறு வரும்போது என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குற, ஏன் கலங்குற?